வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மணப்பூண்டி தேமுதிக தொழிற்சங்க நிர்வாகி முருகதாஸ் அவர்களை திமுக தொழிற்சங்க நிர்வாகி ரகுநாதன் உள்ளிட்ட பத்து நபர்கள் கொலை வெறி தாக்குதல் நடத்தினார்கள். அது சம்பந்தமாக முருகதாஸ் அளித்த புகாரின் பேரில் விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்த அரகண்டநல்லூர் காவல் ஆய்வாளர் முருகதாஸை ஒருமையில் பேசி உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அரகண்டநல்லூர் காவல் ஆய்வாளரை கண்டித்து திருக்கோவிலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தேமுதிக விழுப்புரம் மாவட்ட கட்சி செயலாளர் L Venkatesan M A ex M L A தலைமையில் வருகின்ற இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அரகண்டநல்லூர் காவல் ஆய்வாளரை கண்டித்து காவல் நிலையம் எதிரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்தது. இது சம்பந்தமாக இன்று இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியில் அரகண்டநல்லூர் காவல் நிலையத்தார் தேமுதிக நிர்வாகிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் முருகதாஸ் அவர்களை ஒருமையில் பேசியதற்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்வதாகவும் இனிவரும் காலங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாது எனவும் மேற்கண்ட எதிரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதையும் மேலும் இந்த வழக்கு சம்பந்தமாக உரிய விசாரணை செய்து இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைத்து எதிரிகளின் பெயர்களையும் சேர்த்து உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் புகார்தாரர் முருகதாஸ் தவறு செய்யாததை விசாரித்து தெரிந்து கொண்டதாகவும் உறுதியளித்தனர். எதிர்த்தரப்பு அளித்த புகார் மீதும் நடவடிக்கை எடுக்கும் வகையில் முருகதாஸ் அவர்கள் மீது வழக்கு போடப்பட்டுள்ளது. விசாரணைக்கு பிறகு அவர் மீது போடப்பட்ட வழக்கை முடித்து வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறையினர் உறுதியளித்தனர். ஆகவே உங்களது மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் அறிவித்த காவல் ஆய்வாளருக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தை கைவிடுமாறு காவல்துறையினர் கோரிக்கை வைத்தார்கள்.